நம்ம வீட்டில் இன்னைக்கு காரசாரமான கத்திரிக்காய் சட்னி தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கத்திரிக்காய் நம்ம தேவையான அளவு எடுத்துக்கிட்டேங்க. கால் கிலோ கம்மியாக தான் இருக்கும் எடுத்துக்கிட்டேன். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு கட்டி பெருங்காயம், வரமிளகாய், பச்சை மிளகாய், தக்காளி, புளி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் எடுத்து வச்சுக்கிறேன். பூண்டு, கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, இவ்வளோதாங்க. வாங்கலாம் எண்ணெயிலேயே வணக்கி செய்ய ஆட்டுறது தாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடலப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் வறுக்கிறதுக்கு. கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு நான் குண்டு உளுந்து இல்லைங்க, உடச்சி உளுந்து எடுத்துருக்கிறேன். ஒரு கொஞ்சமாக பெருங்காயம் எடுத்துருக்கிறேன். அது வறுத்து நல்லா தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா செவன் செவக்க வறுத்தாச்சுங்க. இதை எடுத்துடலாம் தனியாக. ஏன்னா இது அப்படியே போட்டு வறுத்துக்கிட்டே இருந்தோம்னா நல்லா தீஞ்சு போயிடும். அதனால இதை மட்டும் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம். நல்லா வணங்கிருச்சுங்க. கத்திரிக்காய்னா ஃபர்ஸ்டே கட் பண்ணி வச்சோம்னா கருத்து போயிடும். அதனால பாருங்க இப்படி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். ஏன்னா அது வணங்க காட்டியுமே நம்ம கட் பண்ணிடலாம். இதுமாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். நல்லா சன்னமாக கட் பண்ணிட்டோம்னா டக்குன்னு கத்திரிக்காய் நல்லா வெந்துடும். வந்துடும் இந்த இந்த எண்ணெயிலே வந்துடுங்க. நல்லா கத்திரிக்காய் பாதி வணங்கிருச்சு. இதெல்லாம் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, நல்லா வாசமாக சூப்பராக இருக்குங்க. இதுலேயே கொஞ்சமாக புளி கழுவி எடுத்து வச்சுக்கிறேங்க, அதுவும் போட்டுக்கலாம். தேங்காய் வேணுங்கிற அளவுக்கு நம்ம போட்டுக்கலாங்க. நம்ம சட்னி எவ்வளோ எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக தான் சட்னி அரைக்கிறேன், அதனால கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கிறேன். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம அந்த எண்ணெயிலே வந்துருச்சு. நம்ம இப்போ முன்ன கடலப்பருப்பு இதெல்லாம் எடுத்து வச்சோம்னா அது இதுலேயே கொட்டிக்கலாம். நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா ஆறி தான் படு தாங்க அரைக்கணும். நல்லா யா ஆறுனதுக்கு அப்புறம் தாங்க அரைக்கணும். அரைச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். கத்திரிக்காய் சட்னியை ஆட்டி எடுத்துட்டு வந்துட்டேங்க. இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். முன்னையே பெருங்காயம்லாம் போட்டாச்சு, அதனால் இப்போ போட தேவையில்லை. ஒரு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு ஒரு தாளிப்பு சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமாக இருக்குங்க. அவ்வளோதான், கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.